அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்முடைய காசி பயணத்தை குறித்து ஒரு சிறிய அப்டேட்டு. அது என்னென்னா, நேற்று இரவு ட்ரெயினை பிளாக் பண்ணிட்டாங்க. 10-11 லட்ச ரூபா அட்வான்ஸ் பே பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரிப்பாக இந்த ட்ரிப் இருக்கும். யார் வராங்க யார் போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இது வந்து ஹியூஜ் ரிஸ்க்கு. யாரும் வரலன்னா, ஆனால் நிச்சயமாக இந்த ட்ரெயின் ஃபுல்லாகும். ஒரு எக்ஸ்ட்ராடனரி ட்ராவலாக இருக்கும் அந்த மக்களுக்கு. ஒரு இது ஆன்மீக சுற்றுப்பயணம். இனிமேல் இது ஹம்மிங் பேர்ட்ஸ், ஸ்ரீ ஆண்டாள் பக்தர் பேருடைய ஒன் ஆஃப் the team தான் ஹம்மிங் பேர்டு. அந்த டூரிசமில் போத் ஆன்மீகம் அண்ட் இன்ப சுற்றுலா இவங்கள மாதிரி யாரும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பேரை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பயணமாக இந்த பயணம் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினருடன் காசி போகணும், திரிவேணி போகணும், மூன்றாவது அயோத்தியா போகணும், நாலாவது கயா போகணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த பிரயாணத்தை யூஸ் பண்ணிங்க. எனக்கு ஹிந்தி தெரியாது, அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. எங்கே தங்குறது அதெல்லாம் தேவையே இல்லை. எல்லாம் நீட்டான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸுடைய சிறந்த ஹோட்டல். இந்த டார்மெட்ரிலாம் நம்ம பண்ண மாட்டோம். எல்லாருக்கும் தனித்தனி ரூமு. 1000 பேர் போனால் 500 ரூம் எடுக்கணும். அதுதான் நம்ம மாஸ் அப்படின்னா தான் ஆண்டாள், அவ்வளோதான். இந்த 10ஓட 11 இந்த கும்பலோட கோவிந்தெல்லாம் நம்ம கிடையாது. ஸோ அந்த வகையில் உங்களுடைய பயணம் வந்து நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு சென்ட்ரல் வர வேண்டியதான், லக்கேஜ் எடுத்து சென்ட்ரல்லேருந்து போக வேண்டியதான், அவ்வளோதான். மற்றபடி சென்ட்ரல்லேருந்து மெட்ராஸ் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து திரும்ப சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வர வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே உங்களுடைய அம்மா அப்பா உங்களுக்கு ஸ்கூல் அனுப்பும்போது எப்படி பத்திரமா வந்து பார்த்து பார்த்து அனுப்புவாங்களோ அதை விட பெட்டராக பார்த்து கூட்டு போயிட்டு வரதுக்கு எங்கள் டீம் ரெடி ஆகிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆன்மீக சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமான சுற்றுப்பயணமாக இருக்கும். ஏன் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் விட்ட நல்லதே நடக்காது. எப்போ பார்த்தாலும் கடன், கஷ்டம், பிரச்சனை, இது போல் ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது இதுதான். உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, இது போல் நிறைய நல்ல விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருக்கும். இது போல் மாசாக ஒரு கோயிலுக்கு போகும்போது எல்லாருடைய எண்ணலைகளும், யாரும் எவனையும் கெடுக்கிறதுக்காக வரப்போகிறதில்ல. எல்லாருமே எல்லாம் நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும், ஏதோ ஒரு குழந்தை வேணும், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேலை கிடைக்கணுன்ட்டு. அப்போது ஒரு நோக்கத்திற்காக ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அந்த நோக்கத்திற்காக வரும்போது எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கும்ன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நீங்கள் இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிங்க. நான் இன்னும் ஒரு 5 நாளில் அந்த அமௌண்ட்லாம் ரிலீஸ் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் சீட்டு புக் பண்ணிங்க. 7200300832, 7200300832. இதை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காசி சுற்றுலா பயணத்திற்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. இது ட்ரெயின் டிக்கெட்டு, தேர்ட் ஏசி டிக்கெட்டே வந்து கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் ஆகிடும். 6,600 ரூபா 7,000 ரூபா ஒரு ஆளுக்கு. ப்ளஸ் வந்து தங்குற இடம், 4 இடங்கள், நாலு ஊரில் தங்கணும், 4 இரவு தங்கணும், பிக் பண்ணணும், ட்ராப் பண்ணணும், லோக்கலில் கோயிலுக்கு போகிறதுக்கு இ ரிக்ஷா எடுக்கணும், அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பாடு, இது போன்ற விஷயங்கள் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்ம டீம்லேயும் வந்து எத்தனையோ பணக்காரர்கள் இருப்பாங்க. நம்ம டீமில் எல்லாருமே பணக்காரங்களாக ஆக போகிறோம் தானே. பணக்காரங்களாக இருப்பவங்களோட குணாதிசயம் கொடுப்பதற்கு தான் அந்த உலகம். பணக்காரங்களாக ஆக போகிறோடைய குணாதிசயம் வந்து பெறுபவதுக்காக இல்லை. இந்த ட்ராவல் முடிஞ்சதுக்கப்புறம் நிச்சயமாக அவங்க லைஃப்லேயும் ஒரு ஃபினான்ஷியல் மாற்றம் அவங்களுக்கு ஏற்படும், நல்ல மாற்றம் ஏற்படும். துரதிருஷ்டவசமாக சிலருக்கு இந்த டூர் போகணும், என்னால் பணம் கொடுக்க முடியாது, ஒரு நீங்கள் உதாரணத்துக்கு 20,000 ரூபாய் சொல்கிறீங்க, என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால், அதுபோல் ஆட்களும் ரிஜிஸ்டர் பண்ணிங்க, என்கிட்ட பணம் கிடையாது, என்னால் 5,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும், என்னால் 3,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும், என்னால் 15,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும், என்னால் பணமே கொடுக்க முடியாது அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஏதாவது ஒரு மகாபிரபு மகாராணி, இல்லை நான்லாம் வெளிநாட்டில் இருக்கேன், நான் வந்து உடம்பு முடியாமல் இருக்கேன், ஆனால் என்கிட்ட பணம் இருக்குது, என்னால் வந்து போக முடியாது, நான் அந்த ஊர்லேருந்து அந்த நாட்டிலேருந்து இங்கே வர முடியாது, என் சார்பாக நம்ம மக்கள் ஒரு 4 பேர் போயிட்டு வரட்டும்னு யாராவது அந்த ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க மகாபிரபு மகாபிரபுன்ட்டு, அது மாதிரி மகாபிரபு மகாராணி யாராவது கொடுத்தாங்கன்னா நான் வந்து நிச்சயமாக அப்போது இது போல் வெயிட் லிஸ்ட் பண்ண ஆட்களை கணக்கில் எடுத்துக்கலாம். அதனால் நல்ல எண்ணத்தோடு நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணி வைங்க. என்கிட்ட பணம் கிடையாது, எனக்கு இவ்வளோ தான் பணம் கொடுக்க முடியும் சார், என்ன பணம் சொன்னாலும் பெரிய பணக்காரன் கூட எல்லாம் பாதி பணம் தான் கொடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அந்த பெரும் பணக்காரர்லாம் விட்டுருவாங்க. அவங்ககிட்ட நிலபுலன்கள்லாம் இருக்கும், ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கும். ஆனால் பணமாக போய் ஒரு 100 ரூபாய் கேட்டிங்கன்னா அவன் 100 ரூபாய் காலைல போயிட்டு இல்லை மச்சான் எனக்கு அரிசி வாங்கணும் 100 ரூபாய் கொடுன்னு கேட்குற அளவுக்கு தான் இருப்பான். சூழ்நிலைகளில் வம்பு வழக்குகள் கேஸ் இருக்கும், பெரிய ஊரில் வந்து பெரிய பேர் இருக்கும். ஆனால் வந்து லிக்விட் கேஷ் இருக்காது. அது 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம். அது போன்ற ஆட்களுக்கெல்லாம் இது வந்து உதவும். அதனால் ஏமாத்துகிற ஆட்கள், அதாவது ஏமாற்றணுன்ற எண்ணத்தோடு இதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக பண்ணக்கூடிய பயணம். நீங்கள் ஏமாற்றி உங்கள்கிட்ட பணம் இருக்குது, இருந்தாலும் எவனா ஓசியில் கூட்டு போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இருக்கிறதும் போயிடும். நல்ல கண்ணா கதை தான், கவனம் வச்சுங்க. ஸோ உண்மையிலே கஷ்டப்படுற சிவன் மேலே பக்தி உள்ள, பெருமாள் மேலே பக்தி உள்ள ஒரு ஸ்ரீராமஜெயம் எழுதக்கூடிய, ஸ்ரீராமஜெயம் சொல்லக்கூடிய சொன்ன ஆட்களுக்கு இது ரொம்ப உபயோகரமாக இருக்கும். ஓம் நம சிவாயா. அவ்வளோதான். இனி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் 2. சிலர் கூட வந்து என் மேலே சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து இவன் தான் கதையே தான் கதையே பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்னுடைய கதையை ரெஃபரன்ஸாக எடுக்காமல் ஒரு விஷயத்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் நான் அதை ஃபீல் பண்ணி சொல்ல முடியாது. அப்போ வந்து உங்களுக்கு என்ன நடந்தது, அதுக்கு யார் காரணம், இப்போ அதுக்கு உன்னால் லிவிங் எக்ஸாம்பிள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிற கதைகளுக்கு கொடுக்க முடியும். நான் ஏதோ புனையப்பட்ட கதைகள்லாம் சொல்லலை. நான் வீடியோ போட்டப்புறம் அண்ணா என்ன தானே சொன்னீங்க சார், நீங்கள் அவங்கள தானே சொன்னீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்பாங்க. என் நோக்கம் யாரையும் காட்டி கொடுப்பதோ வந்து அவமானப்படுத்துவதோ மட்டம் தட்டுவதோ கிடையாது. அந்த எக்ஸாம்பிள்லேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டோம் அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் ஒரு சின்ன ஒரு சம்பவம். எங்கள் குழுவை சேர்ந்த ஒரு பெண்மணி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு 3-4 டேஸ் பேக்கு ஒருத்தங்கிட்ட பணம் வாங்குறாங்க. ஒருத்தர்கிட்ட இல்லை, நிறைய பேர்ட்ட பணம் வாங்கியிருக்காங்கன்றது இப்போ தகவல் தெரிய வருகின்றது. அவங்க வந்து பணம் வாங்கினது தப்பு, பணம் வாங்கியிருக்கக்கூடாது. ஒரு ஆள் தெரிய வருகின்றார் என்றால் உடனே அவன்கிட்ட பணம் கேட்குறவன் வந்து ரொம்ப ஆபத்தானவன். ஒரு 1000 ரூபா போட்டு விடு, 500 ரூபா ஜிபே பண்ணு, ஏதோ ஒரு காரணம் சொல்லி. இப்போ இது போல் யாருமே தெரியாது அப்படின்னா நீங்கள் பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க? அப்போ ஆள் இருக்க போய் தானே கேட்குறீங்க. ஸோ பணம் கேட்டது தப்பு. கேட்டவனோட கொடுத்தவன் மிகப்பெரிய தவறானவன். இப்போ நான் சொன்ன என்னுடைய அன்பு சகோதரி கீதாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க தேனியிலேருந்து ஒருத்தங்க கொடுத்தாங்க, கொடுத்துட்டு எனக்கு மெசேஜ் போட்டாங்க. அந்த அம்மாவுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்கல, இவங்க வாங்குறதுக்கு முன்னாடி என்னை கேட்கல. ஸோ ரெண்டுமே தவறு நடந்துருச்சு. இங்கே வந்து கொடுத்தவனும் தப்பு, வாங்கினவனும் தப்பு. ஆனால் அதை விட பெரிய தப்பு என்னென்னா, அவங்க அந்த பணத்தை கொடுன்னு கேட்கும்போது இவங்க வந்து மெசேஜுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறது. வாட்ஸ்அப்லேயோ எஸ்எம்எஸ்லேயோ போட்டாங்கன்னா இவங்க வந்து அதுக்கு பதில் போட மாட்டாங்க. நம்பர் 2, கூப்பிட்டாங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இது பொதுவாக கடன் வாங்கின எல்லாருடைய குணாதிசயம். அது என்னோடய வருத்தம் என்னென்னா, நான் எப்போவுமே எனக்கு என் கூட இருக்கவங்க சொல்லிக் கொடுப்பேன், நீ தெரியாமல் கடன் வாங்கிட்டியா, என்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே கடன் வாங்கி சங்கடப்பட்டுருக்கியா, தைரியமாக ஃபோன் எடு, என்னால் இப்போ கொடுக்க முடியாது. அவன் ஹாஃப் அன் ஹவர் திட்டுவானா, திட்டுட்டோம். அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை திட்டுனா பணம் கொடுக்காதீங்க, பணம் கொடுக்காதீங்க. பணம் வாங்கினது நீங்கள், உங்களை என்ன வேணால் அவன் கேள்வி கேட்கலாம். உங்கள் ஆத்தாலையோ அப்பனையோ உங்களோட பிறப்பையோ உங்களோட குடும்பத்தையோ உங்களோட மனைவியையோ இவளுக்கு எதுக்கு சேலை, இவளுக்கு எதுக்கு ஜாக்கெட்டுன்னு அந்த கந்துவட்டிக்காரன் கேட்குற மாதிரி அவன் கேட்டானா பணம் கொடுக்காதீங்க. அந்த நாயை கொடுத்த நாயை செருப்பால் அடிங்க. But at the same time செருப்பால் அடிச்சுட்டு உங்கள்கிட்ட வாங்கின பணம் உண்மை, இதான் இன்னைக்கு கணக்கு, இனிமேல் வட்டி கொடுக்க மாட்டேன், இந்த தேதியில் க்ளோஸ் பண்ணிக்க, நான் கொடுத்துறேன், இன்றைக்கி இல்லைனா என்றைக்காவது வரும், அவ்வளோதான். இதுதான் ஸ்டாண்ட் நீங்கள் எடுக்கணும். அதை விட்டு நீங்கள் ஃபோனை அவாய்ட் பண்ணுறீங்க, மெசேஜ் அவாய்ட் பண்ணுறீங்க, அவங்க நம்பர் வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அது அயோக்கியத்தனம். அப்போ அந்த அயோக்கியத்தனம் ஒருத்தவங்களுக்கு இருக்குது, பச்சை அயோக்கியத்தனம். நேற்றுக்கு பார்த்தா நேற்று ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், வந்து ஆஃபீஸ் 25,000 ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டாங்க, கொடுக்கல. இது போல் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக வருது. பட் எனக்கு அதெல்லாம் மேட்ரு கிடையாது. இந்த இடத்துல நான் அவங்க ஒரு குழுவில் இருக்காங்க, அந்த ஒரு பர்டிகுலர் குழுவில் இருக்காங்க. அந்த குழுவில் நேற்று நைட்டு ஒரு மெசேஜ் போட்டேன், இது மாதிரி நம்ம டீமை சேர்ந்த இவங்களை வந்து நம்ம குழு விட்டு விலக்கி வச்சுருக்கோம், நீங்கள் யாராவது ஒரு ஆள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் உடனே வந்து அந்த குழுவில் அவங்கள சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டேன். ஆனால் யாருமே வந்து அதுக்கு பதிலெலாம் போடலை. நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்டது, பெண்கள் யாராவது வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணால் நம்ம அவங்கள சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணும் சப்போர்ட் பண்ணல. துரதிருஷ்டவசமாக அந்த குழுவை சேர்ந்த ஒரு நண்பர் சாய் சிவா என்ன பண்ணுறாருன்னா, சார் அவங்க வந்து ஃபஸ்ட்டு கூப்பிட்டு பேசுவோம் சார், யாராருக்கெல்லாம் கடன் வாங்குனீங்க அந்த லிஸ்ட்டை கொடு, அந்த கடனை அடைச்சிருவோம் சார், அதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணுங்கன்னா குழு விட்டு எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு மெசேஜ் போட்டாப்புல. உடனே இன்னொரு லேடி போடுறாங்க, ஆமாம் சார் சொன்னதான் சரி, நம்ம கூப்பிட்டு சாய் சிவா சார் சொன்னது போல் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு இன்னொருத்தவங்க போட்டாங்க. இன்னொரு லேடி என்ன போடுறாங்கன்னா, அண்ணா நீங்கள் என்றைக்கு அவங்க இது பண்ணாங்க, இவங்க கூட நட்பு வச்சுக்காதீங்கன்னு சொன்னாங்க, நம்பரை பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மெசேஜ் போடுறாங்க.
இப்போ இதில் வந்து நீங்களும் நானும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது போல் ஏமாற்றக்கூடிய எண்ணம் அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு ஒரு மனுஷிக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க கூட நட்பு பாராட்டுவதில் அர்த்தம் கிடையாது. நட்பு பாராட்டக்கூடாது, அதுதான் உண்மை. அப்போ அவங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஆக்சுவலாக அந்த குழுவில் நான் கேட்டப்போ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அப்போ ரெண்டு விஷயம், நான் நம்பரை பிளாக் பண்ணுன்னு சொல்லிட்டேன், பிளாக் பண்ணல, அப்போ இவங்க கூட தொடர்பில் இருக்காங்க. ரெண்டாவது, அந்த மேட்ரை புரிஞ்சிக்காமல் அவங்க வந்து ஒரு எமோஷ்னலாக முடிவு எடுக்கிறாங்க. அப்போ இவங்க அவங்கள விட ஆபத்தானவங்களா உடனே அவங்களையும் பிளாக் பண்ணால் அவங்களையும் அந்த குழு விட்டு அனுப்பணும்னு முடிவில் தான் நேற்று மெசேஜ் போட்டேன் நேற்று. ஆனால் குறி வச்சன் ஏற விழ கதை தான். பட் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நேற்று சொன்ன ஏபிசியோடைய தொடர்ச்சி தான். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ணாமல் போங்க. நீங்கள் வெற்றியாளர்கள் சொல்லக்கூடிய எந்த விஷயமும் வேணால் பண்ணாமல் போங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்கள் பக்கத்தில் இருப்பவன் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பயணப்படக்கூடிய ஆள், பயணம்னா பஸ்ஸில் போகிற பயணத்தையோ ட்ரெயினில் போகிற பயணத்தையோ நான் சொல்லலை. புகை வண்டியில் குச்சு குச்சுன்னு போயிட்டு நம்ம குச்சு குச்சுன்னு பேசிட்டு போகிற பயணத்தை நான் சொல்லலை. பயணம்னா வாழ்க்கை பயணத்தில் உங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய, உங்கள் கூட சேர்ந்து வாழக்கூடிய, பயணிக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய ஒரு மனிதர் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பது தான் இந்த இடத்த நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அவங்களுடைய தவறுகள், அவங்களுடைய பிரச்சனைகள் நம்மை மூழ்கடித்து விடக்கூடாது. ஸோ பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அறிவை கொண்டவனையும், பிரச்சனைகளுக்காக பயந்து தவறான முடிவெடுக்கக்கூடிய மனிதர்களையும் நீங்கள் இனம் பிரித்து வைத்துக்கொள்ள வேண்டும். சமாளிக்கக்கூடியவன் தான் நமக்கு வேணும். பிரச்சனையை பார்த்து அந்த பிரச்சனையை லூப் ஹோல் கண்டுபிடிச்சி அடுத்தவனை ஏமாத்திரம் நம்ம கூட இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து கடன்காரர் கூட போனீங்கன்னா கடன்காரனாக தான் இருப்பீங்க. கடன் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ எனக்கும் இன்றைக்கி கார் லோன் இருக்குது, நான் இன்றைக்கும் வந்து ஜுவல் லோன் உண்டு. ஜுவல் லோன்னா என்ன வந்து சாப்பாட்டுக்கு, அது ஏதாவது வந்து ஒரு ஒயிட் சோர்ஸுக்கு நம்ம வந்து இடம் வாங்குகிறோம் அப்படின்னா அது இனோவேட்டிபிள், இது போன்ற விஷயங்கள். அப்போ லோன் அப்படின்றது வந்து என்ன பர்பஸ்க்காக அந்த லோன் இருக்குன்னு பார்க்கணும். சும்மா வேலை செய்யாமல் மாதம் மாதம் 5000 ரூபா 10,000 ரூபா ஒருத்தன்ட்ட வாங்கி சாப்பிட்றவன் வந்து இந்த பூமிக்கு பாரம். அவன் முயற்சி எடுக்கிறான், முயற்சி திரும்ப திரும்ப தோற்கடிக்கப்படுகின்றது. அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட்ஸ் அந்த வீட்டில் நடக்குது, வேறு வழியே இல்லை, கடன் வாங்குறாங்க. அது வந்து இனோவேட்டிபிள். ஆனால் அந்த கடன் வாங்குகிற சூழ்நிலையிலும் கடனை திருப்பி கொடுக்குற அறிவு இருக்கிறவன் நம்ம கூட பழகலாம். ஸோ அதுக்காக கடனே இல்லாதவனை போய் நம்ம பேங்க் பேலன்ஸு அவனுடைய வரவு செலவு நோட்டை வச்சு நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த பணம் வாங்குறான் ஒரு கால் பேங்க்லேயோ நண்பர்கிட்டையோ வாங்குறான், வாங்கி நான் திருப்பி கொடுத்துருவேன், சும்மா வாய் வார்த்தையாக இல்லை, ஆத்மார்த்தமாக அந்த உணர்வோடு இருக்கிறவனை நம்ம நம்பலாம், நம்ம அவங்க கூட பழகலாம், அவங்க கூட பயணப்படலாம். ஆனால் அதற்கு மாறாக பை பர்த்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றக்கூடிய குணம் உள்ளவங்களுக்கு ஒரு அவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், நான் கண்டுபிடிச்சிருவேன்.
எவ்வளோ பேர் எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் நபரை பற்றி சொன்னாங்க, இவன் 420 சீட்டிங்ன்ட்டு. That's okay. நான் வந்து நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் நம்ம ஒருத்தவங்க மேலே வைக்கிறோம். நம்பிக்கை துரோகம் என்பது யார் பண்ண முடியும்? நம்புறவங்க தானே பண்ண முடியும். நான் அந்த இடத்துல நானும் தப்பு நடந்திருக்கு. நான் ஒரு 5 லட்ச ரூபா ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு பணம் கொடுத்தேன். ஊரில் எவனுமே வந்து அவனுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. எல்லார் மேலேயும் பெட்டிஷன் போடக்கூடிய ஆள் தான். பெட்டிஷன் போடுறவங்க மிக ஆபத்தானவர்கள். பட்டு நான் அதுக்காக நேற்று கூட எங்கள் குரூப்பில் மெசேஜ் போட்டிருந்தேன். நான் நினச்சிருந்தா என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், but I will not do. ஏன்னா வந்து அதுக்கு ரீசன் என்ன, நான் கொடுத்தது உண்மையான பணம். அந்த பணத்தை வந்து திருடினது அந்த வாங்கின நபருக்கு தெரியும். வாங்கிட்டு அந்த பணம் கொடுக்காததுக்கு என்ன விஷயங்கள்லாம் பண்ணுமோ பண்ணார். பட்டு பிரபஞ்சம் என்பது உண்மை, கர்ம பதிவுகள் என்பது உண்மை. ஸோ அது கடவுள் பார்த்துக்கிட்டுமே. அதை வந்து 5 லட்ச ரூபா தானே சொக்கலிங்க, அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன். நான் 5 கோடியாக இருந்தால் கூட நான் இப்படி தான் சொல்லுவேன். இன்றைக்கும் நீங்கள் வந்து என் நெருக்கமானவர்களுக்கு என்ற நோட் புக் இருக்கும். எனக்கு எத்தனை பேர் பணம் கொடுக்கணும்னு பாருங்கள். அது இல்லை, அது வந்து ஒரு கைமாத்தா வாங்கியிருக்கலாம், நான் சிலருக்கு உதவி பண்ணியிருக்கலாம், சிலர் என்கிட்ட உதவி கேட்டிருக்கலாம். சொக்கலிங்கத்தோட பிரின்சிபல் தெரிஞ்சும் ஒருத்தர் உதவி கேட்குறாங்கன்னா அப்போ அவங்க அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு மெச்சூர்ட் பீப்புள். அப்போ ரியலான ரீசன் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து கொடுக்கல் வாங்கல்ன்றது, இடம் வாங்குறது விற்கிறதுல இருந்திருக்கலாம், பணம் தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி இல்லை என்றைக்கும் இல்லை, நான் ஃபோன் பண்ணி எனக்கு பணம் பாக்கி எனக்கு கொடுங்கன்னு யார்கிட்டையும் நான் கேட்க மாட்டேன், கேட்டதில்லை. இது என்னோடய குணாதிசயம். சரி, அவன் கொடுக்கல சொக்கலிங்கம், உனக்கு 10 கோடி ரூபா பணம் வரணும், 10 கோடியும் பணம் வரணும்னா வரனா போனால் போகுது. அப்போ நான் இந்த 10 கோடி ரூபா நான் அவனுக்கு எனக்கு வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து ஏமாத்துறாங்கன்னா, அப்போ ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து ஒரு 100 பேரை 500 பேர் 1000 பேர் மொத்தமாக சேர்த்து 10 கோடி ரூபா 1 கோடி ரூபா ஏமாற்றிருக்கேன். அந்த 1 கோடிக்கு தான் வந்து கடவுள் 10 மடங்கு தண்டனை போட்டு 10 கோடி என் பணத்தை காலி பண்ணுறான்னு நான் அப்படி தான் எடுத்துப்பேன். ஸோ உங்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்கள் கூட இருப்பவங்க ரொம்ப முக்கியம். அதனால் இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் தெளிவோடு செயல்படுங்க. நான் இதுதான் விரும்புகிறேன். நீங்களும் வந்து இந்த பரிதாபம்லாம் பார்க்காதீங்க. அவங்க உண்மையிலே கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, தூக்கி வீசிருங்க, அவ்வளோதான். தூக்கி வீசிருங்க. நான் திருடணுன்னு கூட மன்னிச்சு ஓகே, அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பேன் நான். ஆனால் பணம் ஏன் அந்த பணம் வாங்கிட்டு ஏமாத்துறான் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து சான்ஸே கொடுக்கக்கூடாது. இது என்ன சூழ்நிலை இருந்தாலும் என்ன எக்ஸ்ட்ரீம் பண்ணாலும் இதுதான் வந்து right way to do. Number 2, எங்கள் டீமை சேர்ந்த கையில கோவிந்த் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர், ரொம்ப பிடித்த மனிதர். நான் நேமோடு சொல்கிறேன். ஏன் பிடித்த மனிதர்னா, அவருடைய குணாதிசயங்களும் என் குணாதிசயமும் செட் ஆகாது.
அவருடைய வே ஆஃப் லைஃபும் என் வே ஆஃப் லைஃபும் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து கடினமாக உழைத்து மேலே வந்தவர். நான் வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். நான் வந்து எங்கள் அப்பா சாதாரண ஒர்க்கராக இருந்தால் கூட என்னை வந்து என்னோடய அம்மாவும் அப்பாவும் கஷ்டம் தெரியாமல் வளர்த்தாங்க. நல்ல ஸ்கூல், சாந்தோம் ஸ்கூலில் படித்தேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் முடித்தேன். எல்லாமே premier institutes, premier school, premier college. Santhome school சாதாரண ஸ்கூல் கிடையாது சென்னையில். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியாது ஸ்கூலு. அது ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஸ்கூல், அது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல். அது ஒரு கம்பேர்லாம் பண்ண முடியாது என்னையும் கையில் கோவிந்து. அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம், ஒரு ஹைலி நாலேஜபிள். தன்னுடைய அறிவை வந்து சுருக்கிக்கிட்டு, ஏன்னா வந்து எங்கள் குழுவில் வந்து அப்பப்போ இணைந்து செயல்படுவார், அப்பப்போ வெளில போய் செயல்படுவார். அவர் வந்து இப்போ நான் இருக்கேன்னா என்னோட 100 மடங்கு அறிவாளி. ஆனால் வந்து எங்கள் சொக்கலிங்கம் அறிவு வந்து மட்டுப்பற்றக்கூடாது, குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய அறிவை சுருக்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய தம்பியும் அப்படி தான். ஷார்ப்னா டு the core sharp. அதாவது இப்போ அதாவது இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி அவர் தெரியாது. அவர் ஒரு பார்ட்னரோட வந்து நிறைய பில்டிங்ஸ் பண்ணுறாங்க. அந்த டைம்லி டெலிவரி, அதாவது இன்றைக்கி பேமெண்ட்டு கொடுக்குறோம் ரிலீஸ் பண்ணால் 10 நாளைக்கு முன்னாடியே அதை வந்து சொல்லிவிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கால்குலேட்டட் பர்சன். அதாவது இன்றைக்கி காலைல பில்லை போட்டு சாயந்தரம் பணம் கேட்கக்கூடிய ஆள் கிடையாது. இப்போ இன்றைக்கி ஒரு பொருள் வேணும்னா இன்றைக்கி காலைல போய் மார்க்கெட்டில் நிற்க மாட்டாங்க. பிளானிங் கிங்னா அவங்க தம்பி தான், குரு பிரசன்னா என்கின்ற கையில் கோவிந்த், சின்ன கோவிந்த். இவங்க வந்து எனக்கு வந்து நிறைய இவங்களால எனக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு இந்த 2 பேராலையும். ஆனாலும் வந்து நான் அதை வந்து பெருசாக காமிச்சு நான் வந்து யார்ட்டையும் வந்து சொல்லி இன்ஃபேக்ட் அவங்களுக்கே நான் சொன்னதில்லை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வந்து நான் சொன்ன விஷயத்த சொல்கிறேன். எனக்கு வசந்தி டீச்சர்னு எனக்கு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்க திருச்சியில் உண்டு. அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். அவங்க திடீர்னு ஒரு நாள் லபோ லபோ லபோன்னு கத்துறாங்க. சார் என்ன சார் இந்த ஆள் இப்படி பண்ணுறான் சார், சார் என்ன சார் என்ன சார் என்ன சார், அம்மா என்னம்மான்னு சொல்லுங்கள். அந்த ஆள் பாட்டு வந்தார் சார், வீடியோ எடுத்தார் சார், அவர் பாட்டு லைவ் போட்டு போயிட்டார் சார். எங்கள் வீடு எல்லாம் காமிச்சு என்ன சார் நியாயம், என் வீட்டை எது சார் அந்த ஆள் பொண்ணுன்ட்டு. அப்புறம் நான் வந்து அன்றைக்கி ஒரு மெசேஜ் போட்டேன், இப்படி பண்ணாதீங்க கோவிந்து, அந்த அம்மா என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் வீடியோ எடுத்துட்டார். இது போல் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு தன்னை நிலைப்படுத்திக்காமல் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவாப்புல. ஆனாலும் நான் வந்து ஏன் வந்து அவருடைய விஷயங்களை நான் வந்து பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு சொன்னால், நான் சாதாரணமாக இருந்தபோது எனக்கு வந்து ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருந்தவங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5-6 பேர் சொல்லலாம். அதில் கையிலே கோவிந்த் முதன்மையானவர், பெரம்பலூர் சண்முகம் 2, தருமபுரியில் வீரமணின்ட்டு வாஸ்துக்காக கிளாஸ்க்கு வந்தார், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு. அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியாது. மாதிரி சேலம் ரங்கநாதன், அதே போல் திருப்பூர் பூபதி நாகேந்திரன், அந்த இப்போ முன்னாள் துணை இப்போ துணை ஜனாதிபதி இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணனுடைய மனைவி அவங்க சுமதி அம்மா, அந்த தங்க விமான திருப்பணிலாம் பெரிய சப்போர்ட். அதே போல் நாகப்பட்டினம் செல்வகுமார் அவங்களுடைய சிஸ்டர், நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சகோதரி அவங்க கணவர் சோபான்னு சொல்லிட்டு இப்படி எண்ணிலடங்கா மக்கள் உண்டு. அதில் முதன்மையானவர் அப்படின்னு சொன்னால் திருகோவிந்தன் தான், கைலை கோவிந்தன் தான். அவர் கைலை கோவிந்தன்ற பேரை நான் தான் வச்சேன், சைவ வைணவத்துக்கு வரணுன்ட்டு. அவர் வந்து சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தார் அந்த குகை கோயில் பற்றி. அது பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பின விஷயம். மங்களூர் புடவை கட்டுப்போ, சுடிதாரு, சட்டை இதெல்லாம் சொல்லி அந்த கண்டென்ட்லாம் ஒரே விஷயந்தான். நான் அப்புறம் நேற்று அவருக்கு மெசேஜ் போட்டேன், ஏன் வந்து கோவிந்த் இப்படி பண்ணுறீங்க, அது ஒருத்தவங்க 10 பேர் கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் வருது, அவங்களுக்கு அடுத்தவங்க வயிற்றுல அடிக்கிற வேலையை நம்ம ஏன் பண்ணணும்னு அப்புறம் அந்த வீடியோவை எடுத்துட்டாப்புல. ஆனால் இவருக்கான விஷயத்துக்கான அதை சொல்லலை. எப்பொழுதுமே வந்து நீங்கள் வந்து ஒரு பயணப்படும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பணம் குறித்த தேடுதல் உங்களுக்கும் இருக்கும், பணத்தோட தேவை உங்களுக்கும் இருக்கும். ஆனால் அடுத்தவங்க வயிற்றுல மட்டும் அடிக்காதீங்க. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான வரைமுறைகள் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கே உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணிங்கன்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்காது. நான் நேற்று அதை தான் கோவிந்துகிட்டே சொன்னேன், உங்கள்கிட்டயும் நான் சொல்கிறேன். ஸோ எந்த சூழ்நிலையுமே எந்த காலகட்டத்திலுமே எப்பொழுதுமே நிதானம் தவறாமல் நம்ம எங்கே இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கோம், எந்த நிலையில் இருக்கோன்றதை மறக்காமல் இருக்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் பணம் சம்பாதிங்க, எவ்வளோ வேணால் சம்பாதிங்க, எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுடைய பிரயாணத்தால், உங்களுடைய டிசிஷனால், உங்களுடைய முடிவுகளால் இன்னொருவன் கஷ்டப்படக்கூடாது. நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து நான் வந்து எனக்கு வந்து லைஃப்பில் யாரா ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டால் சங்கமித்ரான்னு நான் சொல்லுவேன். பசங்கள்லாம் வந்து அவ்வளோ எனக்கு பெட்டு. அவர்கிட்ட கூட நான் அந்த கோயில் விஷயத்தை நான் சொல்லலை. ஆனால் வந்து கையில் வந்து அண்ணா அந்த கோயில் என்னன்னு கேட்டோன்னே அந்த டீட்டெயில் அனுப்புகிறேன். இங்கே வேறு யாருக்குமே நான் சொல்லலை, வேறு யாருக்குமே சொல்லலை. அப்போது கோவிந்தன் சொன்னால் அப்போ சங்கமித்ரா வந்து நாளைக்கு கேட்கலாம்ல, கையில கோவிந்தோட நான் மட்டமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா அப்படின்னுக்காக இவர்கிட்ட சொன்னோன்னா அவளுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சேன். இதாண்டி அவள் என்கிட்ட கேட்டா எந்த கோயில் அங்கிள் அப்படின்னா அப்போ நான் அந்த மெசேஜ் அனுப்புகிறேன். ஸோ அந்தளவுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு மனிதர், கொடுப்பேன். ஆனால் அவர்கிட்ட நான் கொடுக்கும்போதே சொன்னேன், இந்த கோயிலை போய் நின்றுட்டு உங்களுக்கு அந்த ஒரு ப்ரிக்கிங் சென்ஸ் இருக்கும், உடனே வந்து நான் அங்கேருந்து வீடியோ போடுறேன், அது பக்கத்துலேருந்து வீடியோ போடுறேன், சூசகமாக போடுறேன், சூட்சுமமாக போடுறேன்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். திரும்பவும் வந்து அதே லைன் தான், அது வேறு விதமாக இது வெளிப்பட்டிருக்கு. அப்போ அவர் கையில கோவிந்தன்றது இங்கே மேட்ரு கிடையாது, இந்த வீடியோக்கான மேட்ரு கிடையாது.
ஆனால் இது போல் தவறுகளை, இது தவறு இல்லை, தப்பு, எல்லாருமே நம்ம பண்ணுவோம். நானும் பண்ணுவேன், நீங்களும் பண்ணுவீங்க. நாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நான் அந்த இடத்துல அவருக்கு சொன்னது தான், எப்போ இது வந்து ஒரு குழுவாக கொண்டு போகிறாங்க, ஒரு 10 பேர், ஒரு ஆளுக்கு 5000 ரூபா 10,000 ரூபா கிடைக்கும், ஒரு ஒரு ட்ரிப், ஒரு மாதத்துக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி முடிவில் நீ வந்து ஏதாவது பண்ணி நீ வந்து தனியாக கூட்டு போகிறது அப்படின்னு பிளான் பண்ணி நீ ஏதோ வீடியோக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகணும், இல்லை நான் வந்து புது கண்டென்ட் தரேன்னா நீங்கள் தேடி பிடிச்சி என்ன பண்ணாலும் நான் கேட்க போகிறேன். அவரோட வீடியோவை பற்றி I'm least father, என்ன வேணால் போடலாம், எது வேணால் பண்ணலாம். பட் ஆனால் அடுத்தவங்களை கெடுக்காத. நான் அப்படி வந்து கெடுப்பேன்னு சொன்னேன்னா நான் என்ன சொல்லிவிடுவேன், நீ கெடுத்துக்கோ, அப்போ நீ வந்து குழுவில் இருக்காத அப்படின்றத நான் சொல்லுவேன். எல்லா யாராக இருந்தாலும் நீ தனியாக போகணுமா, உனக்கு சிறகு முளைத்து விட்டதா, பறக்கணும்னு ஆசைப்பட்டியா, வானமே உனக்கு தான், நீ எங்கே வேணால் போ, எப்படி வேணால் போ. ஆனால் வந்து கூட்டாக தான் பயணப்படும். பேர்ட்ஸ் வந்து மைக்ரேஷனில் ஒரு பறவை முன்னாடி போகும், அடுத்து பின்னாடி வரும். இப்படி தான், இப்படி போனால் தான் அதிக தூரம் பயணிக்க முடியும், மிகப்பெரிய இலக்குக்கு வந்து அதை அடைய முடியும், இலக்கை அடைய முடியும், அந்த குறிப்பிட்ட நேரத்தை அடைய முடியும். சிலர் வந்து தனியாக செயல்படணும்னு ஆசைப்படுவாங்க, சிலர் கூட்டாக செயல்படணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் வந்து கூட்டாக செயல்படுறது தான் பெரிய வெற்றி இருக்குன்றதில் நான் முழுமையாக நம்புறவன். ஸோ அதனால் நீங்களும் ஞாபகம் வச்சுங்க, இந்த கோவிந்து அஜய் இதுன்றது வந்து ஒரு நேமுக்காக நான் சொன்ன விஷயம். அது நமக்கு மெட்டீரியல் கிடையாது, அது நம்ம மேட்ரு கிடையாது. நம்மால் 4 பேர் வாழ்ந்தான் இருக்கணும், வீழ்ந்தான்னு ஒருத்தன் கூட இருக்கக்கூடாது. என்னை ஏமாத்துறவங்க கூட நான் வந்து சாகணும், அடிபடணும், உதப்படணும்னு நினச்சேன். பேச்சு கூட நான் சொன்னதில்லை, உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி இருக்க பொலிட்டிக்கல் பவருக்கு ஸ்மாஷ் டவுன் பண்ணலாம். எனக்கு தெரியும் வந்து அவன் அந்த என்னை ஏமாத்தவருக்கு வந்து என்னடா வந்து யோ ஹஸ் பிகம் ஸோ பவர்ஃபுல்லு, நம்மளை ஏதாவது பண்ணுவானான்ட்டு. என்னோடய பிறப்பு அப்படி கிடையாது. நாங்கள் வந்து சோத்துக்கு இல்லாமல் எங்கள் குடும்பம் வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சுதந்திர போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரிய லெவலுக்கு வந்ததுக்கு திருநெல்வேலி மாவட்டம் தான் காரணம். தமிழ்நாட்டில் வந்ததுக்கு திருநெல்வேலி மாவட்டம் தான் காரணம். அதுக்கு 5 பேர் மிக முக்கியமானவர்கள். அந்த 5 பேரில் ஒரு குடும்பம் எங்கள் குடும்பம்னும் போது நாட்டுக்காகவும் துரோகம் நான் பண்ண மாட்டேன், நாட்டில் இருக்க மக்களுக்கும் அந்த துரோகத்தை பண்ண மாட்டேன் அப்படின்றதான் என்னோடய முடிவு. ஸோ நீங்களும் இப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை நீங்கள் எமோஷ்னலாக நான் வந்து பேச நினைக்க வேண்டாம். ஏன்னா பணம் இருக்கும், நிறைய இருக்கும், ஆளே இல்லைன்னா அந்த பணத்தை வச்சு நாக்கு வலிக்குவா. அப்போது எந்த சூழ்நிலையுமே நம்ம இந்த நிதானம் தவறாமல், அடுத்தவர்களை சங்கடப்படுத்தாமல், அடுத்தவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காமல் ஒரு வாழ்க்கையை முன்னெடுக்கணுன்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். நீங்கள் நிச்சயமாக அப்படி தான் இருப்பீங்க, அப்படி தான் எடுப்பீங்கன்றதை நம்புகிறேன். நீங்கள் அனைவரும் சிறப்பாக, நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்புடன் பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன்.
மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.